Indian two movie my thoughts. இன்றைக்கி நான் போடுற வீடியோ பத்து பேர் பார்த்தா கூட பரவாயில்ல, பட் நான் கொஞ்சம் லென்த்தாக தான் பேச போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா kamalhaasan சாரோட நடிப்பு ஓகே, பட் மேக்கப் வந்து அவரை கவர் பண்ணிடுது. அந்த நடிப்பை வெளியே தெரிய விடாமல் பண்ணுற அளவுக்கு மேக்கப் ஆகி போச்சு தவிர மேக்கப் வந்து அது மேலே அப்படி ஒட்டினாப்பில் இல்லை, அதுக்கும் மேலே ஓவர் பேஸ்டபுளாக இருந்துச்சு. மற்றபடி அவரோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே சூப்பர் தாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக தான் இருந்தார். கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே டல் இருந்துச்சு. அதுக்கு காரணம் ஏதோ அந்த எனக்கு என்னமோ அந்த ஒரு கேள்விப்பட்ட வரைக்கும் ஷூட்டிங்ஸில் வந்து அந்தளவுக்கு ஒரு ஈடுபாடோடு நடிக்காத மாதிரி இருந்தாலே ஒரு சில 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 இடத்துல மட்டும் கொஞ்சம் ஆக்டிவிட்டி கம்மியாக இருந்துச்சு. siddharth அது ச அவங்க சம்மந்தப்பட்ட க்ரூஸ் எல்லாமே அவங்களோட நடிப்பு அவங்களோட கேரக்டரைஸ் கரெக்டாக சிறப்பாக கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Vivek sir, Nedumudi sir, Manobala sir இவங்களெல்லாம் காமிச்ச விதம் வந்து பக்கா கரெக்டாக அங்கங்கே தேவையான அளவுக்கு ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணி விவேக் சார் ரொம்ப நாள் கழித்து பார்க்க வச்சதுக்கு மிக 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 நன்றி. இவங்க மூணு பேருமே சாரி இவங்க மூணு பேருமே பார்க்க வச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் சங்கர் சாருக்கு. இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா கான்செப்ட் வந்து எனக்கு fifty percentage okay, fifty percentage not okay. அவர் கொல்ற சீன் இதெல்லாமே மேக்ஸிமம் ஓகே தான். ஏன்னா இப்படி தான் கொள்ளுவார் மேக்ஸிமம். பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொல்ற சில பெரிய பெரிய ஆளுகளை கொல்றப்ப மாதிரி எடுக்கப்பட்ட சீன்லாம் ஓகே தான். பட் அந்த ஹேஷ்டேக்ஸ் ட்ரெண்டிங்கு டக்கு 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 டக்குன்னு ட்ரெண்ட் ஆகிறது, மக்களுக்கு ஃபுல்லாக போய் சேர்றதுங்கிற காமிச்ச விதம் வந்து பெரிய சொதப்பல். தமிழ்நாட்டில் தான் அவர் புரட்சி ஏற்படுத்த பார்த்தார் தவிர அவர் ஒன்றும் முதல் பாட்டில் இந்தியா முழுக்க எதுவும் புரட்சி ஏற்படுத்தலை. அப்படி இருக்கிறப்ப இந்தியா முழுக்க போய் இது சேருங்கிறத நான் ஏற்றுக்க மாட்டேன். தமிழ்நாட்டில் மட்டும் வச்சு இந்த படத்தை எடுத்துருக்கலாம். தமிழ்நாட்டை மட்டும் கவர் பண்ணி இந்த படத்தை எடுத்திருந்தா இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருந்திருக்கும். அனிரு அனிருத் சார் எனக்கு தெரிஞ்சு இவரை வந்து இந்த படத்தை எடுத்துருக்க கூடாது, அதான் உண்மை. ஏன்னா அவர் வந்து இப்போ இவர் போடுற மியூசிக் வந்து ராக் ஸ்டார்னு சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற மியூசிக் எல்லாமே இறைச்சல் மியூசிக் தான், அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எல்லாம் ஏ நீ எல்லாம் டூ கே கிட்ஸ் கிடையாது, நீ ட்ரெண்டு கிடையாது, நீ நைன்டி கிட்ஸ்ன்னு சொன்னாலுமே இதை ஒத்துக்கிட்டே ஆகணும். ஹெட்செட்டில் எந்த பாட்டையும் போட்டு கேட்க முடியலப்பா, அந்த அளவுக்கு தான் இருக்குங்கிற பட்சத்தில் இந்தியன் ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலைஸ்டு மியூசிக்காக இருக்கும். பயங்கரம் அப்படி காதுக்குள்ளே சில்னேசர் பண்ணி அப்படியே ஒரு மாதிரி அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறனால அந்த பாட்டெல்லாம் பார்த்துட்டு இதை பார்க்குறப்ப பயங்கர கடுப்பாகி போச்சு. ரெண்டாவது விஷுவல்ஸ் முதற்கொண்டு கூட அதில் இருந்த ஒரு குவாலிட்டி இதில் இல்லை, சுத்தமாக இல்லை. அதில் ஒரு பயங்கரமான ஒரு குவாலிட்டி இருக்கும். இது வந்து ஒரு நாடகத்தன்மையாக தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு கே ரவிவர்மன் கொஞ்சம் சொதப்பிட்டாரா இல்லை சங்கர் சாரோட ஸ்க்ரீன் பிளேவே இவ்வளோவான்னு தெரில. குவாலிட்டி இந்தியன் ஒன்றில் ஒரு பயங்கரமான ஒரு குவாலிட்டி இருக்கும். அந்த குவாலிட்டி வந்து இங்கே பயங்கரமாக மிஸ் ஆகி போச்சு. அதுவும் ஒரு மிகப்பெரிய சொதப்பல் தான் நான் பார்க்குறேன். ரெண்டாவது வந்து படத்தை என்னடா குறையா சொல்லணும்னு நினைக்க வேணாம். ஒன் டைம் வாட்சபிள், நல்லபடியாக போய் ஒரு ஃபேமிலியாக ஒரு இந்த டயத்துக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மூவி தான். நல்லபடியாக போய் பாருங்கள். அங்கங்கே ஒரு லேக் அடிக்கும், அது பார்த்தீங்கன்னா அது நாடகத்தன்மையாக இருக்கும். அந்த நாடகத்தன்மையெல்லாம் விட்டுட்டு பார்த்தா அந்த படம் ஹிட் அடிச்சிருக்கும். எனக்கு தெரிஞ்சு அந்த நாடகத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ஒரு சித்தார்த்தோட ஒரு பெரிய இன்சிடென்ட் ஒன்று நடக்கும், அதெல்லாம் இல்லை ரொம்ப லேக் தான். கொஞ்சம் அப்படி அப்படி ட்ரிம் பண்ணி ஆ லைட் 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 அப்படி போயிருக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா சாரே கொஞ்சம் கிரிஞ்சு பண்ணி வச்சு தான் வச்சுருக்காங்க, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதெல்லாம் கொஞ்சம் சரிப்படுத்தி விட்டுருந்தா படம் வந்து இதை விட பெரிய அளவில் ஹிட் அடிச்சிருக்கும். இப்போ எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஓடும், இந்த படம் ஓடிடும், ஓரளவுக்கு வசூல் பார்த்துரும். பட் பெரிய அளவில் பார்க்குமாங்கிறது கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கஷ்டம்தான். மற்றபடி இந்த படம் வந்து ஓடும். சங்கர் சாரோட ரைட்டிங் ஒர்க்லாம் ஓகே. அவருக்கு வந்து ஒரு கை குறைஞ்சதுன்னா எனக்கு தெரிஞ்சு டைலாக் ரைட்டர், அவர் இன்னும் கொஞ்சம் முயற்சிகள் எடுத்து நல்ல டைலாக் ரைட்டரை தனக்கான ஆளை தேடி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா கேம் சேஞ்சர்னு ஒரு படம் ராம் சரணை வச்சு வேறு எடுத்துகிட்டு இருக்காரு. அந்த படமும் இந்த மாதிரி ஆயிடுச்சு, ஆகாமல் போனால் சரிதான். Okay, anyway one time watchable. Free டயத்தில் போய் ஜாலியாக போய் பாருங்கள் படத்தை. ஒரு ஃபீல் குட் மூவி. ஓகே ஓகேவா? நான் ஏதாவது சொதப்பலாக பேசியிருந்தா விட்டுருங்க, நல்லபடியாக பேசியிருந்தா எடுத்துக்கோங்க. பாய்.